செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஜதியோடு சதிராடு அத்தியாயம் 19. ரெடியா மேடம், ஆரம்பிக்கலாமா என்று இயக்குனர் கேட்டதும் கட்டை விரலை உயர்த்தி காட்டினாள் மதனா. ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் என்று இயக்குனர் சொல்ல மதனா ஆட ஆரம்பித்தாள். எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, மேடம் ஒண்ணுமே நடக்காதது போல வந்து வழக்கம் போல ஷூட்டிங்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க என்று அங்கே நின்று பார்த்து கொண்டு இருந்த மிதுன் மாதவியிடம் சொல்ல, அதான் மிதுன் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. காலையில நியூஸ் சேனலை பார்த்தே நான் மிரண்டு போயிட்டேன். ஆனா மேடம் இயல்பா நடிக்க வந்திருக்காங்க பாரு என்று அவனுடன் சேர்ந்து ஆச்சரியப்பட்டாள் மாதவி. அதுவும் மாஸ்டர் கூட நாம இத்தனை நாள் இருக்கோம், அவரு மதனா மேடம லவ் பண்ணியது தெரியவே இல்லை பாரேன். அதுவும் 5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வீடியோ ஒன்று ட்ரெண்ட் ஆகி இருந்திருக்கு. அவர்கிட்டயே வேலையை பார்த்துட்டு அது கூட தெரியாம இருந்திருக்கும் மிதுன் சொல்ல, நானும் அப்படிதான் பப்பி ஷேமா ஃபீல் பண்ண மிதுன். ரிஹர்சல் அப்பவே நினைச்சேன், நம்ம மாஸ்டர் என்னடா இவங்க கிட்ட ரொம்ப ஓவரா ஒட்டி ஆடுற மாதிரி இருக்கேன்னு. நான் நினைச்சது சரியாதான் இருந்திருக்கு என்றாள் மாதவி. சரி, எங்க ஷூட்டிங் முடிஞ்சதும் நான் மாஸ்டரை பார்க்க ஹாஸ்பிட்டல் போகலாம்னு இருக்கேன், நீயும் வரியா என்று மிதுன் கேட்க, நானும் வரேன் மிதுன், போய் பார்த்துட்டு வந்துருவோம். எனக்கு மாஸ்டரை நினைச்சா வருத்தமா இருக்கு. 5 வருஷத்துக்கு முன்னாடி மதனா மேடமை விட்டு பிரிஞ்சவரு திரும்ப ஒன்னு சேரணும்னு நினைக்கும் போது மேடத்தோட அம்மாவே வில்லியா வந்திருக்காங்க பாரு. சினிமாவுல நடக்கிற மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணி கொலை முயற்சி எல்லாம் பண்ணியிருக்காங்க. நல்ல வேளையா மாஸ்டர் காலில் மட்டும்தான் அடிபட்டு தப்பிச்சிட்டாரு. வேற என்னவும் நடந்திருந்தா என்ன ஆகுறது? மாஸ்டர் அவங்க வீட்டுக்கு ஒரே புள்ள என்று வருந்தினாள் மாதவி. என்ன கால்ல மட்டும்னு ஈஸியா சொல்ற? ஒரு கொரியோகிராஃபருக்கு கால் எவ்வளவு முக்கியம். இப்ப கால் சரியாகி வர வரைக்கும் மாஸ்டர் கொரியோகிராஃபி பண்ண முடியாது. இன்னைக்கு கூட பாரு, மதனா மேடம் நேத்து ரிஹர்சல் செஞ்சதுனால இன்னைக்கு அவங்களே முயற்சி பண்ணி ஆடிட்டு இருக்காங்க. மாஸ்டர் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்கல. மதனா மேடத்துக்கு டான்ஸ் தெரிஞ்சதால சரியா போச்சு. இல்லைன்னா என்ன ஆகியிருக்கும்? ஷூட்டிங்கே கேன்சல் ஆகி இருக்கும். மாஸ்டர் இந்த படத்துல இருந்து விலக வேண்டிய சூழ்நிலை கூட வந்திருக்கும். மதனா மேடம் தான் டைரக்டர் கிட்ட பேசி நான் நல்லபடியா ஆடி தரேன்னு சொல்லி இன்னைக்கு ஷூட்டிங் வந்திருக்காங்க. இந்த படத்தோட அடுத்த பாட்டியெல்லாம் மாஸ்டர் சரியாகி வந்த பிறகு எடுத்துக்கலாம்னு மதனா மேடம் டைரக்டர் கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டதால டைரக்டரும் படத்தோட சீன் எல்லாம் எடுத்துட்டு லாஸ்டா பாட்டு எடுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்துக்கு மதனா மேடம் பேசி சரி பண்ணிட்டாங்க. இன்னும் சில படங்கள் வேற மாஸ்டர் கைவசம் வச்சிருக்காரு. அதுக்கெல்லாம் என்ன பண்ண போறாருன்னே தெரியல என்றான் மிதுன். நீ சொல்றதும் சரிதான் மிதுன் என்றாள் மாதவி. இங்கே படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் மருத்துவமனையில் படுத்திருந்த நிருபனின் கட்டிலின் அருகில் அமர்ந்திருந்த பத்மா கோபத்துடன் பொரிந்து தள்ளி கொண்டு இருந்தார். உன்னை பெத்தவடானா? ஆனா உனக்கு அடிபட்ட விஷயத்த யாரோ மூணாவது மனுஷங்க மாதிரி நியூஸ் பார்த்து நான் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அவ உன் கூட இருக்கவும் பெத்தவளையா மறந்துட்டியா என்று கோபமாக கேட்டார் பத்மா. மா, நான் ஏற்கனவே எதுக்கு உங்களுக்கு நைட் தகவல் சொல்லலைன்னு விளக்கம் சொல்லிட்டேன். அன்டைம்ல ஃபோன் பண்ணி இப்படின்னு சொன்னா நீங்க பயந்ததும் இல்லாம அப்பாவையும் பயமுறுத்தி விடுவீங்கன்னு தானே சொல்லாம விட்டேன். அதையே திரும்ப திரும்ப சொன்னா நான் என்ன பண்ணேன்? அதோட எங்களை பத்தின விஷயம் நியூஸ் வந்ததே காலையில தான் எனக்கே தெரியும். மதனா இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுப்பாள்னு நானே நினைச்சு பார்க்கல. நைட்டோட நைட்டா அவங்க அம்மா மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நான் இன்னைக்கு பண்ண வேண்டிய கொரியோகிராஃபிக்காக டைரக்டர் கிட்ட பேசி எல்லாம் சரி பண்ணிட்டு இப்போ ஷூட்டிங்காகவும் போயிருக்கா. இத்தனை வேலை செஞ்சதை பார்த்தா நைட்டெல்லாம் அவ தூங்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். அவ செஞ்சது எல்லாமே எனக்காக மட்டும்தான். அவளை ஏன் கிட்ட குறையா பேசாதீங்க என்று முகத்தை சுள்ளித்தான் நிருபன். அவளை பத்தி பேசினா உனக்கு பொத்துக்கிட்டு வந்துருமே. அவங்க அம்மா செஞ்ச தப்புக்கு அவ பிராச்சிதம் தேட நினைக்கிறாளாக்கும். அவ உன் பக்கம் திரும்பாம இருந்திருந்தா உனக்கு இப்படி ஆகியிருக்கவே செய்யாது. நீ இப்படி படுத்திருக்கிறதுக்கு காரணமே அவதான். அதை மறந்துட்டு அவளை உச்சியில தூக்கி வச்சு பேசிட்டு இருக்க என்று எரிச்சல் பட்டார் பத்மா. அவ என் பக்கம் திரும்பினாளா? இல்லம்மா, நீங்க தப்பா சொல்றீங்க. என்னை பார்த்தாலும் ஒதுங்கி போனவ அவ. நான் தான் திரும்ப வலிய அவகிட்ட போய் பேசினேன். அதுக்கு காரணம் நீங்க தான் என்றான் நிருபன். என்ன நானா? என்ன விளையாடுறியா? நானா அவளை போய் பார்க்க சொன்னேன்? பத்மா கடுப்புடன் கேட்க, நேரடியா சொல்லல, ஆனா பார்க்க துன்னீங்க. நீங்க என்னோட கல்யாணத்துக்கு நெருக்கடி கொடுத்த போது அப்பாவுக்காக உங்களுக்காக நானும் கல்யாணத்தை பத்தி யோசிச்சேன். அப்படி யோசிக்கும் போது மதனாவை தவிர வேற யாரும் எனக்கு துணையா வருவதை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. என் வாழ்நாள்ல எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது மதனா கூட மட்டுமாதான் இருக்க முடியும். அதனாலதான் அவள் மீது எனக்கு இருந்த கோபத்தை ஒதுக்கி வச்சுட்டு அவளை உங்க முன்னாடி கொண்டு வந்து இவதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு நிறுத்ததான் அவகிட்ட திரும்ப போய் பேசினேன். நீங்க என் கல்யாணத்தை பத்தி ஒரு முடிவு எடுக்க சொன்னீங்க. இப்ப நான் முடிவு எடுத்துட்டேன். உங்க மருமகள் மதனாதான் என்று அன்னையிடம் அறிவித்தான் நிருபன். என்னடா விளையாடுறியா? அவளோட அம்மா உன்னை கொல்லவே முயற்சி பண்ணியிருக்காங்க. இவ்வளவு நடந்த பிறகு அவளை எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அதெல்லாம் முடியாது என்று மறுப்பு தெரிவித்தார் பத்மா.
மா, இனி அவளுக்கும் அவளோட அம்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. அவளோட அம்மாவை வச்சு அவளை முடிவு பண்ணாதீங்க என்றான் நிருபன். சம்மந்தம் இல்லைன்னா என்ன உறுதி? பின்ன அவளுக்கு அம்மாதான் முக்கியம்னா எதுக்கு அவங்க மேல கொலை முயற்சி கேஸ் கொடுக்க போறா? இப்ப அந்த அம்மா போலீஸ் விசாரணையில இருக்கு. இனி அவளோட அம்மாவை அண்ட விட மாட்டா. அப்படியும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தா இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வருவா. அவகிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க என்றான் முடிவாக. என்னதான் அவன் விளக்கம் சொன்னாலும் பத்மாவால் மதனாவை இலகுவாக மருமகளாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்று தோன்றவில்லை. அன்னையின் முகம் பார்த்தே அவரின் எண்ணம் நிருபனுக்கு புரிந்தது. ஆனால் அதற்கு மேல் அவன் எந்த விளக்கமும் கொடுக்க முயலவில்லை. அவனுக்கும் காலையில் செய்தி தெரிந்து அதிர்ச்சிதான். அவளின் அம்மாவின் எதிர்ப்பை மீறி அவனிடம் வர அவள்தான் முயற்சி செய்ய வேண்டும் என்று சொன்னான் தான். ஆனால் அவனுக்காக அவள் அம்மாவின் மீதே காவல்துறையில் வழக்கு பதிவு செய்வாள் என்று எதிர்பார்க்கவே இல்லை. அவர்களின் காதல் விவகாரமும் பலர் மறந்து போய் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்ட அவர்களின் முத்த காட்சி வீடியோவும் முதல் நாள் இரவு அவனை ஜீப் இடித்து சென்ற காட்சி ஒரு சிசிடிவியில் பதிவாகி இருக்க அந்த வீடியோவும் சமூக வலைதளங்களில் செய்திகளில் ஓடிக்கொண்டு இருந்தது. ஊர் மக்களுக்கு இன்றைய அவல் நிருபனும் மதனாவும் தான். காவல்துறையினர் விடியலிலேயே அவனை சந்தித்து இரவு நடந்ததை பற்றி விசாரித்துவிட்டு சென்றிருந்தனர். அவனும் அனிதாவின் மீது சந்தேகம் இருப்பதாக தெரிவித்திருந்தான். அந்த சிசிடிவியில் பதிவாகியிருந்த ஜீப் அடையாளத்தை வைத்து அவர்களை தேடுவதாக சொல்லிவிட்டு சென்றிருந்தனர். ஜீப்பின் தகவல் கிடைத்து அதில் வந்த ஆட்களை விசாரித்தால்தான் மேற்கொண்டு அனிதாதான் அந்த ஆட்களை ஏவி நிரூபனை விபத்துக்கு உள்ளாக்க முயன்றாரா என்ற உண்மை தெரிய வரும். அது மட்டும் உண்மையாக இருந்தால் அடுத்து மதனாவின் முடிவு என்னவாக இருக்கும் என்ற யோசனை அவனுக்கு இருந்தது. தனக்காக அவள் தன் அன்னையையே எதிர்க்க துணிந்தது ஏனோ அவனின் காதல் மனதிற்கு இதமாகவே இருந்தது. எந்த அன்னையின் மிரட்டலுக்கு பயந்து அவனை விட்டு விலகிச் சென்றாலோ அதே அன்னையை இன்று அவனுக்காக எதிர்த்து நிற்கிறாள் என்பது அவள் அவன் மீது வைத்த காதலின் வலிமையை காட்டியது. மதனாவின் நினைவு வந்ததுமே அவளை உடனே பார்க்க வேண்டும் போல் இருந்தது. ஷூட்டிங் முடிந்து அவள் வரும் நேரத்திற்காக காத்திருந்தான். சில மணி நேரங்கள் கடந்த நிலையில் அவனை முதலில் காண வந்தது மாதவிதான். மதனாவும் பின்னால் வருகிறாளா என்று அவன் கண்கள் ஆவலுடன் அலை பாய்ந்தன. ஆனால் அவள் வரவில்லை என்றதும் அவன் முகம் சுருங்கியது. எப்படி இருக்கீங்க மாஸ்டர் என்று மாதவி கேட்க, இருக்கேன். ஷூட்டிங் முடிஞ்சுதா? நீ மட்டும்தான் வந்தியா என்று கேட்டான். ஷூட்டிங் முடிஞ்சது மாஸ்டர். மதனா மேடம் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணினாங்க. நல்லா பண்ணியிருக்காங்கன்னு டைரக்டரும் பாராட்டினாரு. நானும் மித்துனும் தான் சேர்ந்து வந்தோம் மாஸ்டர். ஆனா அதுக்குள்ள மதனா மேடம் காரும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழைஞ்சுதா. அவங்க எப்படியும் இங்க வருவாங்கன்னு பத்திரிக்கைக்காரங்க எல்லாம் காத்துட்டு இருந்திருப்பாங்க போல. காரை விட்டு இறங்குனதுமே மேடமை சுத்தி வளைச்சிட்டாங்க. அவங்கள பத்திரமா உள்ள கூட்டிட்டு வரேன்னு மிதுன் வெளியே நிக்கிறான் என்றாள். காட்ஸ் வரலையா மதனா கூட?
கொஞ்ச நாளைக்கு பாதுகாப்பு இல்லாம எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லி இருந்தேனே என்று நிருபன் நெற்றியை சுருக்கி கேட்க, 2 பேர் இருக்காங்க மாஸ்டர் என்றாள். அப்புறம் என்ன, அவங்க அவளை பத்திரமா உள்ள கூட்டிட்டு வர வேண்டியது தானே என்று கோபப்பட்டான். அவன் கோபத்தை பார்த்து மாதவி மிரண்டு முழித்தாள். அவர்கள் அழைத்து கொண்டு வரவில்லை என்றால் இவள் என்ன செய்வாள் என்பது போல் பரிதாபமாக பார்த்தாள். அவள் பார்வையை எல்லாம் கவனிக்காமல் தன் கைபேசியை எடுத்து வேகமாக மதனாவிற்கு அழைத்தான் நிருபன். எல்லாத்தையும் பத்மா பார்த்து கொண்டு தான் இருந்தார். மகனின் எதிர்பார்ப்பும் துடிப்பும் அவர் கண்ணிலிருந்து தப்பவில்லை. அந்த அளவுக்கா அவளை இவனுக்கு பிடிச்சிருக்கு என்பது போல்தான் பார்த்து கொண்டு இருந்தார். மதனா உடனே அவனின் அழைப்பை ஏற்காமல் போக அவன் கோபம் இன்னும் அதிகரித்தது. மதனா தன் அன்னையின் மீதே புகார் கொடுத்ததால் அவள் செல்லும் இடமெல்லாம் பத்திரிகையாளர்களின் தொந்தரவு இருக்கும் என்பதால் அவளை தனியாக பாதுகாப்பு இல்லாமல் எங்கேயும் செல்லக்கூடாது என்று காலையிலேயே சொல்லியிருந்தான். அவளும் பாதுகாவலர்கள் இல்லாமல் எங்கும் செல்வதில்லை என்று சொல்லியிருந்தாள். இப்போது என்னவென்றால் பாதுகாவலர்கள் இருந்தும் அவள் இன்னும் உள்ளே வர முடியாத அளவிற்கு இருக்கிறது என்றால் பாதுகாவலர்கள் என்ன செய்கிறார்கள் என்ற கோபம் வந்தது. அவன் மீண்டும் மீண்டும் அழைக்க அதே நேரத்தில் அறையில் இருந்த தொலைக்காட்சியில் ஒரு நேரடி செய்தியோட அதில் மதனாவின் குரல் கேட்டதும் அதன் புறம் தன் பார்வையை திருப்பினான். ஆமா, ஏன் அம்மா மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது உண்மைதான் என்று செய்தியாளர்களிடம் சொல்லிக் கொண்டு இருந்தாள் மதனா. டான்ஸ் மாஸ்டர் நிரூபனுக்கு நடந்த ஆக்சிடென்ட்டுக்கு உங்க அம்மா தான் காரணம்னு சொல்லியிருக்கீங்க, அது உண்மையா? ஒரு பத்திரிகையாளர் கேட்க, உண்மைதான் என்றாள் உறுதியாக. எப்படி அப்படி சொல்றீங்க? அது உங்க யூகமா கூட இருக்கலாமே கேள்வி வர அவளின் உறுதியை பார்த்து நிருபனுக்கும் அதே கேள்வி தோன்றி இருந்தது. அவளின் பதிலுக்காக காத்திருந்தான். நான் இங்க வந்துட்டு இருக்கும் போது போலீஸ் தரப்புல இருந்து எனக்கு போன் வந்தது. சிசிடிவில தெரிஞ்ச ஜீப் அடையாளத்தை வச்சு விசாரிச்சதுல நிருபன் மாஸ்டர் மேல ஜீப்பை வச்சு மோதின 2 பேரை கைது செஞ்சுட்டாங்களாம். அவங்க கொடுத்த வாக்குமூலத்தின்படி அனிதா, அதாவது என்னோட அம்மா தான் அந்த ஆக்சிடென்ட்டை பண்ண சொன்னாங்கன்னு உண்மைய ஒத்துக்கிட்டாங்க. அதனால விசாரணை அளவுல இருந்த என்னோட அம்மாவை இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க என்று தெரிவித்தாள் மதனா. பாரு பாரு, அந்த பொம்பளை வேலைதான், அவளோட மகளை போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றியே, இல்ல இதுக்கு விட மாட்டேன். செய்தியை பார்த்து கொண்டிருந்த பத்மா மகனிடம் சத்தம் போட்டார். அம்மா என்று அவன் குரல் உயர்த்த மாதவி அதற்கு மேல் அங்கே நிற்காமல் வெளியேறி இருந்தாள். அங்கே மதனாவிடம் பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து கேள்விகள் கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். உங்க அம்மா எதுக்கு மாஸ்டரை கொல்ல முயற்சி பண்ணினாங்க? மாஸ்டருக்கும் அவங்களுக்கும் என்ன விரோதம்? உங்களுக்கும் மாஸ்டருக்கும் என்ன சம்பந்தம் என்று ஒவ்வொரு பக்கம் இருந்தும் ஒரு கேள்வி வர லாஸ்ட் கேள்விக்கு நான் தனியா பதில் சொல்லணுமா என்ன? காலையில இருந்து நீங்களே மாத்தி மாத்தி நியூஸ் போட்டு எங்க உறவை பத்தி அக்கு வேறு ஆணி வேற பிரிச்சு மேஞ்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்று லேசான நக்கலுடன் கேட்டாள். நல்லா பேச கத்துக்கிட்டடி என்று உதட்டில் தவழ்ந்த புன்னகையுடன் தனக்குள் சொல்லிக் கொண்டான் நிருபன். நீங்களே சொல்லிட்டீங்கன்னா நாங்க கன்ஃபார்ம் பண்ணிப்போம் மேடம் ஒருவர் சொல்ல, எஸ் உங்க யூகம் சரிதான். நானும் டான்ஸ் மாஸ்டர் நிருபனும் லவ் பண்றோம். எங்க காதல் பிடிக்காத என்னோட அம்மா எங்களை பிரிக்க நினைச்சு நிருபனுக்கு ஆக்சிடென்ட் பண்ண வச்சிருக்காங்க. இப்ப மட்டும் இல்ல, முன்னாடியும் நிருபன் பெயரை கலங்கப்படுத்துவேன்னு அம்மா என்ன மிரட்டி இருக்காங்க. அப்படி எதுவும் என்னோட நிருபுக்கு நடந்துடக்கூடாதுன்னு நிருபனை விட்டு பிரிஞ்சு போயிட்டேன். ஆனா எங்க உண்மையான காதல் 5 வருஷத்துக்கு பிறகு திரும்ப எங்களை ஒண்ணு சேர்த்திருக்கு என்று மதனா சொல்ல, இவ சொல்றது உண்மையானரோ? அப்போ உனக்காக தான் உன்னை விட்டு போனாளா என்று பத்மா மகனிடம் வியந்து கேட்க, அவன் அமைதியாக தலையை அசைத்து, என்னோட டான்ஸ் மாஸ்டர் கனவு கலைஞ்சிடக்கூடாதேன்னு என்கிட்ட அவ அம்மா மிரட்டுவதை சொல்லாம போயிட்டா. உண்மை தெரியாம அவ என்னை ஏமாத்திட்டு போயிட்டான்னு அவ மேல இத்தனை வருஷம் கோபமா இருந்தேன் என்றான் நிருபன். மதனா இன்னும் பேசிக்கொண்டு இருக்க இப்போது அவளை பார்த்த பத்மாவின் பார்வை லேசாக மாறியிருந்தது. இப்ப என்னோட அம்மா திரும்ப மிரட்டி பார்த்தாங்க. ஆனா இந்த முறை அவங்க மிரட்டலுக்கு நான் பயப்படல. அதனால கோவத்துல இப்படி செஞ்சுட்டாங்க என்று மதனா சொல்ல, அடுத்து என்ன செய்ய போறீங்க மேடம்? என்ன இருந்தாலும் அவங்க உங்க அம்மா என்று ஒருவர் கேள்வி கேட்க, அம்மாவுக்கு கனிவு, மென்மை, பாசம்னு எத்தனையோ விளக்க உரை சொல்லுவோம். ஆனா அது எதுவுமே என் அம்மா கிட்ட நான் உணர்ந்தது இல்ல. அவங்களுக்கு தேவை பணம், வசதி, சொகுசுதான். அதுக்காக என்ன பணம் சம்பாரிச்சு போடும் மிஷினாக தான் பாக்குறாங்க. நான் ஒன்னும் ஏடிஎம் மிஷின் இல்ல. எனக்கும் ஆசை, விருப்பம், எதிர்கால கனவுகள்னு இருக்கு. பாசமே இல்லாத அம்மாவுக்காக நான் காலமெல்லாம் மிஷினா வாழ முடியாது. பெத்த பொண்ண பணம் காய்ச்சி மரமா மட்டும் பார்க்கும் பெயரளவு அம்மா எனக்கு வேண்டாம் என்று கண்களில் நீர் கசிய மதனா சொல்ல, பார்த்து கொண்டிருந்த நிருபனுக்கு அவளை அணைத்து ஆறுதல் சொல்ல வேண்டும் போல் இருந்தது. எழுந்து அவளிடம் ஓட முடியாத தன் நிலையை அந்த நிமிடமே அறவே வெறுத்தான். பத்மா அவளின் கண்ணீர் நிறைந்த கண்களையே பார்த்து கொண்டு இருந்தார். அம்மாவை வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க நிருபன் மாஸ்டரை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆக போறீங்களா என்று கேள்வி எழுப்ப, நிருபனை காதலிக்கிறேன்னு நான் சொல்லலாம். ஆனா கல்யாணத்தை பத்தி நான் மட்டும் முடிவு பண்ண முடியாது. நிருபனோட அம்மாவும் அப்பாவும் என்னை ஏத்துக்கிட்டா மட்டுமே கல்யாணம் என்று சொல்ல பத்மா வியந்துதான் பார்த்தார். அம்மாவையே தூக்கி எறிந்தவள் தங்கள் சம்மதத்தை எல்லாம் எங்கே கேட்கப் போகின்றாள் என்றுதான் நினைத்தார். ஆனால் அவளின் பதில் அவர் எதிர்பாராதது. மதனாவின் பதிலை கேட்ட நிருபன் உடனே அன்னையின் முகத்தை தான் பார்த்தான்.
நெஞ்ச நக்கிட்டடி மதனா, அம்மா கவுந்துட்டாங்க என்று அன்னையின் முகத்தில் இருந்த பாவனையை பார்த்து நமட்டு சிரிப்புடன் நினைத்து கொண்டான். மாஸ்டரோட பேரண்ட்ஸ் சம்மதிக்கலனா என்ற கேள்வி மதனாவிடம் வைக்கப்பட, சம்மதம் சொல்ற வரைக்கும் காத்திருப்பேன், காத்திருப்பு எனக்கோ நிருபனுக்கோ புதிதில்ல என்று சொல்லும் போது அவள் குரல் கரகரப்பாக ஒலித்தது. சிறிது நேரத்தில் மதனா பத்திரிகையாளர்களிடம் பேசிவிட்டு நிருபன் இருந்த அறைக்குள் வர அங்கே இருந்த பத்மாவை பார்த்து ஒரு நொடி தயங்கி நின்றவள் பின் வேகமாக அவரின் அருகில் சென்று, எப்படி இருக்கீங்க ஆன்ட்டி? அங்கிளுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், அவர் வீட்டுல தனியாவா இருக்காரு என்று அக்கறையுடன் விசாரித்தாள். வெளியே நடந்த போட்டியில் கலங்கிய அவள் முகம் இன்னும் தெளிவு பெற்றிருக்கவில்லை. அவள் முகத்தில் பொலிவு இல்லாமல் சோர்வுடன் இருந்தாலும் நேராக நிருபனிடம் ஓடாமல் அவரிடம் வந்து அவரின் கணவரையும் சேர்த்து அவள் நலம் விசாரித்தது பத்மாவின் மனதை தொட்டது. வேலையாள் ஒருத்தர் அவர் கூட இருந்து பாத்துக்கிறாங்க என்று இதமாகவே அவளுக்கு பதில் சொன்னார். அடுத்து வந்த 2 நாட்கள் நிருபன் மருத்துவமனையில் இருக்க அப்போதெல்லாம் மதனா வரும்போது அவளிடம் சற்று நன்றாகவே பேசினார் பத்மா. நிருபன் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டிற்கு கிளம்ப வேண்டிய நாள் அன்று. அடுத்து அவனை எப்படி எப்போது பார்ப்பது என்ற தவிப்புடன் மதனா நிருபனையும் பத்மாவையும் பார்த்தாள். அவளின் தவிப்பு புரிந்தது போல், நீயும் வீட்டுக்கு வா, அவன் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு, இல்லனா அங்க வந்து இவன் மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பான் என்று பத்மா சொல்ல அவரின் பேச்சில் இருந்த சம்மதத்தில், அம்மா நிஜமாதான் சொல்றீங்களா என்று நிருபன் வியப்பாக கேட்க, என்னடா என்னோட மருமகளை வீட்டுக்கு வர சொல்றேன், அதுக்கு எதுக்கு நீ வாய பழக்கிற என்று அவன் கன்னத்தில் ஒரு இடி இடித்தார். நீங்க இவ்வளவு சீக்கிரம் சம்மதம் சொல்லுவீங்கன்னு நினைக்கவே இல்லம்மா என்று மகன் மகிழ்ச்சியுடன் சொல்ல மதனாவும் மனதில் பொங்கிய மகிழ்ச்சியுடன் வருங்கால மாமியாரை பார்த்தாள். வேற வழி, நீதான் கட்டுனா இவளதான் கட்டிக்குவேன்னு சொல்லிட்டியே என்றவர், உங்க கல்யாணத்துக்கு எனக்கு சம்மதம், ஆனா எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு என்று கிடுக்கு பிடி போட்டார் பத்மா. என்னம்மா என்று நிருபன் குழப்பத்துடன் கேட்க என்ன சொல்ல போகிறாரோ என்ற பதற்றத்துடன் பார்த்தாள் மதனா. மதனா இனி நடிக்க போகக்கூடாது, அதுக்கு சம்மதம்னா மட்டும் கல்யாண வேலைய ஆரம்பிக்கிறேன் என்றார் பத்மா.